வீடு வீடாக பொருட்களை விநியோகிக்கும் அந்தச் சிறுவனுக்கு ரொம்ப பசித்தது. எதையாவது வாங்கி சாப்பிடலாம் என்றால் அவனிடம் பணமே இல்லை. அருகிலிருந்த வீட்டில் ஏதாவது சாப்பிடக் கேட்கலாம் என நினைத்தான். கதவை தட்டினான். ஒரு பெண் கதவைத் திறந்தாள். அவனுக்கோ சாப்பாடு கேட்க ரொம்ப கூச்சம். கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா? தயக்கத்துடன் கேட்டான். அவள் சிறுவனின் கண்களிலிருந்த பசியை கவனித்தாள். உள்ளே போய் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாள். சாப்பாடு சாப்பிட்டு பசியாற்றிய சிறுவன் கேட்டான், நான் எவ்வளவு கடன்பட்டிருக்கேன்? அன்பான செயலுக்கு விலையில்லை என்றால். சிறுவன் புன்னகையுடன் கடந்து சென்றான். ஆண்டுகள் கழிந்தன. அந்த சிறுவன் டாக்டரானான். அந்த பெண்ணுக்கோ ஒரு கொடிய நோய் வந்தது. அவர் பணியாற்றிய மருத்துவமனையிலேயே அவளும் அனுமதிக்கப்பட்டிருந்தாள். அந்த டாக்டரிடமே அவளுடைய பரிசோதனை வந்தது. மெடிக்கல் ரிப்போர்ட்டில் அந்த பெண்ணின் ஊரை படித்ததும் விரைவாக அறைக்குப் போய் அந்த பெண்ணை பார்த்தார். அவளேதான் தனது பசியாற்றிய நல்ல உள்ளம் படைத்தவள். அன்று முதல் தனது அத்தனை உழைப்பையும் செலுத்தி அவளுக்கு சிறப்பான சிகிச்சை அளித்தார். நீண்ட சிகிச்சைக்குப் பின் அவள் குணமானாள். பல லட்சங்கள் செலவானது. மருத்துவமனை அந்த பெண்ணுக்கு ஒரு நீண்ட பில்லை அனுப்பியது. இதை எப்படி கட்டப் போகிறேனோ எனும் பதற்றத்துடன் அதை பிரித்த அவள் திகைத்துப் போனாள. அந்த பில்லின் கடைசியில் எழுதப்பட்டிருந்தது, ஒரு தட்டு சாப்பாட்டில் உங்கள் கடனெல்லாம் தீர்க்கப்பட்டுவிட்டது, நன்றி என்று.